உங்கள் சமையலறையில் இருக்கும் இந்த சாதாரண பொருட்கள் உங்கள் உடலின் மிகப்பெரிய வியாதிகளை விரட்டும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் என்று சொன்னால் நம்புவீர்களா? மூட்டு வலி, சர்க்கரை நோய், தைராய்டு, மாதவிடாய் பிரச்சனைகள், சிறுநீரக கற்கள், ஏன் சளி இருமலுக்கு கூட இனி நீங்கள் ஆயிரக்கணக்கில் செலவு செய்ய வேண்டாம். இந்த ஒரு வீடியோ உங்கள் மருத்துவ செலவை குறைக்கப் போகிறது. உங்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. வாங்க தீர்வுகளை தெரிஞ்சுக்கலாம். வெள்ளரிக்காயின் மேல் எலுமிச்சை பழத்தை பிழிந்து பாருங்கள். இதை மருந்து கடைகள் ஒருபோதும் உங்களிடம் கூற மாட்டார்கள். இதை நீங்கள் அறிந்தால் நீங்கள் மருந்துகளுக்கு செலவு செய்வதை நிறுத்தி விடுவீர்கள். நன்கு கழுவிய அரை வெள்ளரிக்காயை எடுத்து பிளெண்டரில் போடவும். ஒரு சில துண்டு இஞ்சி, எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு கிளாஸ் தண்ணீர் சேர்க்கவும். அனைத்தையும் சில வினாடிகளுக்கு அரைக்கவும். இதன் மூலம் ஒரு எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த சாறு கிடைக்கும். இந்த சாறு உடல் முழுவதும் உள்ள வீக்கத்தை குறைக்கிறது. இந்த பயனுள்ள தகவலை பற்றி உங்களுக்கு தெரிந்த கருத்தை கமெண்டில் கூறுங்கள். உங்களுடைய கருத்து யாருக்காவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கலாம். இது ஒரு இயற்கையான சிறுநீர் பெருக்கி, உடலில் தேங்கியுள்ள திரவங்கள் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றுகிறது. இது சிறுநீரக கற்களை தடுக்கிறது மற்றும் கரைக்கிறது. சிறுநீரகங்களை ஆழமாக சுத்தம் செய்கிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை விரைவுபடுத்துகிறது. இது சருமத்தை அழகாக்குகிறது, அதை தெளிவானதாகவும் சுத்தமானதாகவும் மேலும் பொலிவுடையதாகவும் ஆக்குகிறது. கூடுதலாக இது வேறு சில உணவுகள் போல நோய் எதிர்ப்பு அமைப்பை பலப்படுத்துகிறது. காலையில் வெறும் வயிற்றில் நீர் அருந்துவது மிகவும் நல்லது. ஆனால் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள நீரை அருந்துங்கள். இதனை தொடர்ந்து செய்து வர மிகப்பெரிய வித்தியாசத்தை காண்பீர்கள். உங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி சீரற்று இருத்தல், ஹார்மோன் குறைபாட்டால் முகப்பரு, இரத்த சோகை, சோர்வு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் 8 உலர் திராட்சையை இரவில் நீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் அருந்தி வாருங்கள். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த ஒரு மேசை கரண்டி வெந்தயத்தை இரவில் நீரில் ஊற வைத்து அருந்தலாம். தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் கொத்தமல்லி விதை ஊற வைத்த நீரை அருந்தலாம். ஆசிடிட்டி, வயிறு உப்பிசம் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் ஒரு மேசை கரண்டி சீரகம், ஒரு மேசை கரண்டி சோம்பு சேர்த்து ஊற வைத்த நீரை அருந்தலாம். வெங்காய தேநீர் ஒரு அற்புத பானமா? நீங்கள் வெங்காயத்தை வெட்டி கொதிக்கும் நீரில் போட்டு சில நிமிடங்கள் விட்டு பிறகு அதை வடிகட்டி ஒரு தேக்கரண்டி ஆலிவ் எண்ணெய் மற்றும் ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்தால் அது தொண்டை சளியை நீக்கும், நுரையீரலை சுத்தம் செய்யும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், சளி மற்றும் காய்ச்சலில் இருந்து நிவாரணம் அளிக்கும். மேலும் உடலை நச்சு நீக்கவும் உதவும். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். இந்த ஒரு எண்ணெய் மூட்டு வலி மற்றும் முதுகு வலிக்கு ஒரு நிரந்தர தீர்வை அளிக்குமா?
முதலில் கடுகு எண்ணெயை ஒரு கடாயில் சூடாக்கி அதில் நசுக்கிய பூண்டு மற்றும் ஒரு தேக்கரண்டி ஓமம் சேர்த்து அனைத்தும் கருப்பாக மாறும் வரை வறுக்க வேண்டும். பிறகு அதை வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வைக்கவும். பாட்டிலில் சிறிதளவு பெருங்காயத்தையும் சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயை தினமும் வலியுள்ள இடங்களில் தடவி வந்தால் மாதவிடாய் வலி, முதுகு வலி மற்றும் மூட்டு வலி போன்ற அனைத்து விதமான வலிகளிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கும். இதில் ஏதேனும் கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.